தமிழ் மக்களுக்கு சிறீதரன் எம்பி விடுத்துள்ள அவசர எச்சரிக்கை. யாழில் மதிலுடன் மோட்டார் சைக்கிள் மோதி விபத்து, இளைஞனுக்கு நேர்ந்த துயரம். மோடியின் சந்திப்பில் திட்டமிட்டு புறக்கணிக்கப்பட்ட தமிழர்கள், அம்பலப்படுத்திய எம்பி. புலம்பெயர் மக்களுக்கு அர்ஜுனா எம்பி அறிவிப்பு. தொடர்பென விரிவான செய்திகள். தமிழ் மக்களின் ஒரு வாக்கு கூட தேசிய மக்கள் சக்திக்கு இந்த தேர்தலில் போகக்கூடாது என நாடாளுமன்ற உறுப்பினர் சிறீதரன் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை கிளிநொச்சி வட்டக்கச்சி பிரதேசத்தில் கட்சியின் செயற்பாட்டாளர்கள் மத்தியில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், எங்கள் கட்சி மீது மக்கள் கொண்டுள்ள வெறுப்பு காரணமாக இவர்களுக்கு ஒரு பாடத்தை புகட்ட வேண்டும் என்ற நோக்கத்தோடு மக்கள் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்தனர். அந்த பரிசோதனையை மக்கள் இந்த உள்ளூராட்சியிலும் செய்வதற்கு நாங்கள் பரிசோதனை எலிகள் இல்லை. ஒரு வாக்கு கூட தேசிய மக்கள் சக்தி இந்த தேர்தலில் பெறக்கூடாது. புதிய அரசாங்கம் சில வேளைகளில் சபைகளை கைப்பற்றினால் சபைகளின் கீழுள்ள சந்தைகளின் கடைகளை கூட தேசிய ரீதியில் கேள்விக்கோரலை மேற்கொள்வார்கள். உள்ளூராட்சி சபைகள் என்பது எமது அடிமட்ட அரசியலை கொள்கை ரீதியான அரசியல் பயணமாக மேற்கொள்வதே. ஆனையிறவு உப்பை ஆனையிறவின் பெயரை மாற்றி இன்று ரஜலுணு என மாற்றியுள்ளார்கள். சபைகள் எமது கைகளில் இருக்கும் போது இந்த விடயங்கள் எல்லாம் நடைபெறாது. வடபகுதி மக்கள் தமிழ் தேசியத்தை கைவிட்டுள்ளனர். ஏன் பிரித்தானியா 4 பேர் மீது தடை கொண்டு வருகின்றனர் என்று தயாசிறி ஜெயசேகர சொல்கிறார். நாங்கள் விட்ட மிகப்பெரிய தவறு பொது வேட்பாளருக்கு ஒட்டுமொத்த மக்களும் ஆதரவளித்து 5 லட்சத்திற்கும் மேலான வாக்குகளை அளித்திருந்தால் பிரித்தானியா போன்ற நாடுகள் தமிழர்கள் தனித்துவமாக உள்ளார்கள் என்பதை உணர்ந்திருப்பார்கள். 4 பேரை தடை செய்ததை விட பெரிய வெற்றியை நாம் பெற்றிருக்கலாம். ஆனால் நாம் அந்த தவறை விட்டுள்ளோம் என அவர் மேலும் தெரிவித்தார். யாழில் இடம்பெற்ற மோட்டார் சைக்கிள் விபத்தில் படுகாயமடைந்த இளைஞர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். குறித்த விபத்து சம்பவம் கடந்த சனிக்கிழமை மந்திகை மடத்தடி பகுதியில் இடம்பெற்றுள்ளது. விபத்தில் உயிரிழந்தவர் வடமராட்சி அல்வாய் கிழக்கை சேர்ந்த பிரபாகரன் பிரணவன் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்த இளைஞர் கடந்த சனிக்கிழமை இரவு மோட்டார் சைக்கிளில் பயணித்த போது மந்திகை மடத்தடி பகுதியில் மதிலுடன் மோதி விபத்துக்குள்ளானார். இதில் படுகாயமடைந்த அவர் பருத்தித்துறை ஆதார மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். பின்னர் அங்கிருந்து மேலதிக சிகிச்சைகளுக்காக அவர் யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி நேற்று உயிரிழந்துள்ளார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை அரசாங்க தரப்பு சந்தித்த போது அரசாங்க தரப்பினால் ஒரு சிறுபான்மை தமிழ் பேசும் உறுப்பினர் கூட சந்திப்பில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் கடுமையாக சாடியுள்ளார். நரேந்திர மோடியின் இலங்கை விஜயம் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நல்ல காலம் வடக்கு மற்றும் கிழக்கு மக்கள் எங்களது கட்சிக்கு வாக்களித்தார்கள். காரணம், தேசிய மக்கள் சக்திக்கு மாத்திரம் தமிழ் மக்கள் வாக்களித்திருந்திருந்தால் இந்திய பிரதமரை சந்திக்க எங்களுக்கும் அங்கு வாய்ப்பு கிடைத்திருக்காது. அதே தேசிய மக்கள் சக்திக்கு மாத்திரம் தமிழ் மக்கள் வாக்களித்திருந்தால் சிங்கள உறுப்பினர்களை மாத்திரம் அழைத்து சென்று மோடியுடன் சந்திப்பு இடம்பெற்று நாட்டில் சிங்களவர்கள் மட்டும்தான் இருக்கின்றார்கள் என மோடியை நினைக்க வைத்திருப்பார்கள் என அவர் மேலும் தெரிவித்தார். புலம்பெயர் தமிழ் சமூகத்துடனான தொடர்பை மேம்படுத்துவதற்கான புதிய திட்டத்தை செயற்படுத்த உள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனா அறிவித்துள்ளார். அந்த வகையில் இன்று முதல் ஒவ்வொரு திங்கள், புதன், சனிக்கிழமைகளில் புலம்பெயர் தமிழ் சமூகம் என்னுடன் நேரடியாக இணைந்து உங்கள் சந்தேகங்களையும் மதிப்புமிக்க ஆலோசனைகளையும் பகிர்ந்து கொள்ளலாம் என ராமநாதன் அர்ஜுனா தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை தனது சமூக வலைதள பதிவொன்றில் குறிப்பிட்டுள்ளார். பதிவில் மேலும் குறிப்பிடுகையில், டிக்டாக் இதுவரை ஒரு பெரிய தலைவலியாகவே இருந்து வந்திருக்கிறது. இதனால் ஏற்பட்ட நன்மைகளை விட தீமைகளே அதிகம். பலரின் உண்மையான முகங்கள் இந்த செயலி மூலம் வெளிப்பட்டுள்ளன. ஆரம்பத்தில் ஏதோ ஒரு நோக்கத்திற்காக தொடங்கப்பட்ட இது பின்னர் பிரபலமடைந்தவுடன் அதில் உள்நோக்கங்கள் மாறி பலர் தங்கள் சுயரூபத்தை தமிழ் சமூகத்திற்கு வெளிப்படுத்தியுள்ளனர். புலம்பெயர் தமிழ் மக்களுடன் தொடர்புகளை பேணுவது காலத்தின் தேவை மட்டுமல்ல, அது எங்களை உயிர்ப்புடன் வைத்திருக்கும் என்று நம்புகின்றேன் என குறிப்பிட்டுள்ளார். டிக்டாக் தளங்கள் எந்த காரணத்திற்காக உருவாக்கப்பட்டிருந்தாலும் அவை அந்த நோக்கங்களுக்காகவே செயற்பட வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார்.